வீடியோ போட்டுட்டு இருக்கேன்.
கல்லக்குடி தொகுதியில் மேம்பாலம் சுரங்கப்பாதை கொண்டு வந்த வேந்தர் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பகுதியை தேசிய நெடுஞ்சாலையாக மாற்றிய பொற்காலம் தந்த வேந்தர் வந்து கொண்டிருக்கிறார். மோடியின் ஆசி பெற்ற வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். கல்லக்குடி வாக்காளர் பெருமக்களே, உங்கள் வெற்றி வேட்பாளர் தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மாபெரும் வித்தியாசத்தில் வெற்றியை பரிசாக வழங்கி உங்கள் தொகுதியை சிங்கப்பூராக மாற்ற வேந்தர் அவர்களுக்கு பொன்னான தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர் மறவாதீர், வாக்களிப்பீர் மறவாதீர். நமது வெற்றி சின்னம் தாமரை, நமது வெற்றி சின்னம் தாமரை.
சொன்னதை செய்து சரித்திரம் படைத்த பாரிவேந்தர் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நமது சின்னம் தாமரை, நமது வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர். தவறாமல் வாக்களிப்பீர், சிதறாமல் வாக்களிப்பீர். கள்ளக்குடி வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய பெருவாரியான வாக்குகளை வழங்கி டாக்டர் பி ஆர் பாரிவேந்தர் அவர்களை மீண்டும் ஒரு முறை இந்த தொகுதியின் வெற்றி வேட்பாளராக மாற்ற வேண்டிய பொறுப்பு இதோ உங்களிடம். இந்த தொகுதிக்கு ஏராளமான திட்டங்களை அவர் செய்திருக்கிறார்.
ஒரு தொகுதிக்கு முன்னூறு மாணவர்கள் விகிதம் நான்கு ஆண்டுகளுக்கு ஆயிரத்தி இருநூறு மாணவர்களுக்கு கட்டணமில்லா இலவச உயர்கல்வி தந்த உங்கள் வெற்றி வேட்பாளர் இதோ உங்கள் முன் உரையாற்றுகிறார்.
வாக்காளர் பெருமக்களே, கடந்த முறை என்னை வெற்றி பெறச் செய்து டெல்லிக்கு அனுப்பினீர்கள். அங்கு உங்களுக்காக வாதாடி இருக்கிறேன். உங்கள் ஊர் தேவைகளை கொண்டு வந்திருக்கிறேன். மேம்பாலங்களை கட்டியிருக்கிறேன், சப்வேகளை கட்டியிருக்கிறேன். நான் வாக்களித்த படி முன்னூறு மாணவர்களை ஒரு தொகுதிக்கு படிக்க வைத்திருக்கிறேன். ஆகவே மக்களே, இந்த முறை நீங்கள் வெற்றி பெற செய்தால் நான் ஏற்கனவே கொடுத்த திட்டமான பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களை படிக்க வைப்பேன் என்று சொல்லுவது வாக்களிக்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் இந்த முறை புதிதாக மனிதனுக்கு தேவையானது கல்வி, அதே போல மருத்துவம். கல்விக்கு ஆயிரத்தி இருநூறு பேருக்கு இலவசம். அதே போல ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு குடும்பங்களுக்கு மருத்துவ உதவி.
இந்த இவையெல்லாம் இலவசமாக செய்யப்படும் என்னுடைய சொந்த செலவில். அது மட்டுமில்லாமல் உங்கள் ஊர் தேவைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்பீர்களே ஆனால் நான் ஏற்கனவே செய்து கொடுத்ததை போல உங்களுக்கு செய்து தரப்படும். ஆகவே நீங்கள் யாருக்கும் வாக்களித்து ஏமாற வேண்டாம். அதெல்லாம் ஊழல் கட்சிகளுடைய அந்த சின்னங்கள், அந்த ஊழல் கட்சிகள் திரும்ப திரும்ப ஊக்கப்படுத்தாதீர்கள். தமிழ்நாடு ஏற்கனவே கரைந்து கொண்டிருக்கிறது, ஊழலும் லஞ்சமும் அதிகமாக இருக்கிறது. உங்க வீட்டு வரியை தான் தெரியும் உங்களுக்கு, உயர்த்தி இருக்கிறார்கள். கரண்ட் வரி உயர்த்தி இருக்கிறார்கள். அதே போல சில பத்திரப்பதிவு உயர்த்தி இருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு ஒரு மாற்றத்திற்காக நீங்கள் இந்த தாமரையை ஆதரிக்க வேண்டும். ஏனென்றால் மையத்திலே டெல்லியில் ஆளப்போவது மோடி தான். மற்றவர்கள் அங்கே வந்து யாராவது சொல்ல சொல்லுங்க பார்க்கும், அவங்களுக்கு யார் அடுத்தது யாருன்ட்டு. மோடி ஒரு அருமையான ஒரு ஆட்சியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர், அதனால் அவர் கஷ்டம் தெரியும். அதனால் நான் கஷ்டப்பட்டேன் என்னுடைய இள இள வயதில். ஆகவே என் நாட்டு மக்கள் கஷ்டப்படக்கூடாது என்று இரவு பகலாக உழைத்து வருகிறார். வெளிநாடுகளில் மிகப்பெரிய மரியாதை அவருக்கு இருக்கிறது. அவருக்கு மரியாதை இருக்கிறது சொன்னால் இந்தியாவுக்கு மரியாதை இருக்கிறது. இந்தியாவுக்கு மரியாதை இருக்கிறது சொன்னால் தமிழ்நாட்டுக்கு மரியாதை இருக்கிறது. அப்படி என்றால் உங்களுக்கும் எனக்கும் மரியாதை இருக்கிறது. அந்த பெருமையை செய்து தந்தவர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள். ஆகவே மக்களை மறவாதீர். தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம்.